வடக்கு கோபுரம் நோக்கி இருந்து அண்ணாமலையார் கோயில் தரிசனம்.
ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. தேவர்கள் அனைவரும் நித்தம் வணங்கும் சிவபரம்பொருளே போற்றி. சிவா ஓம் நம சிவாய. அம்பிகையுமையுடன் சிவமாய் அமர்ந்த அண்ணாமலையே போற்றி. ஹரா ஓம் நம சிவாய. ஒளியே நம சிவாய, மலையே நம சிவாய, ஒளியே நம சிவாய, நாதம் நம சிவாய. ஓம்காரத்தின் பொருளாய் தோன்றும் ஆதிலிங்கமே போற்றி. சிவா ஓம் நம சிவாய. தியானம் செய்யும் யோகிகள் காணும் ஆனந்த ஒளியே போற்றி. ஹரா ஓம் நம சிவாய. கருணை நம சிவாய, சிவமே நம சிவாய, இன்றும் நம சிவாய, என்றும் நம சிவாய. சிவலிங்க உருவில் நித்தம் ஜொலிக்கும் சந்திரஹரனே போற்றி. சிவா.
பார்வதீபதயே அரர மகாதேவா. தென்னாளுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக்கடலே போற்றி, அண்ணாமலையாருக்கு அரோகரா. மெய்யன்பர்களே, பக்தகுடிகளே, எல்லாம் அல்ல சைவத்தினுடைய தலைவனாக விளங்கக்கூடிய, நினைத்தாலே முக்தி தரக்கூடிய இந்த அண்ணாமலையார் கஷேத்திரத்திலே வருகின்ற செப்டம்பர் 13, 14ஆம் தேதியிலே வேத ஆகம தேவார ஆன்மீக கலாச்சார மாநாடு என்று சொல்லக்கூடிய இந்த கலாச்சார ஒற்றுமை தினத்தன்று இந்த மாபெரும் மாநாடானது திருவண்ணாமலை கிரிவலைப்பாதையில் உள்ள சந்தைமேட்டிலே இந்த மாநாடானது நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டிலே காஞ்சி சங்கராச்சாரியார் சுவாமிகளும், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜீயர் அவர்களும், வேலூர் நாராயணி சித்தர் சக்தியம்மா அவர்களும், மேல்மருவத்தூர் மங்காரு அடிகளார் மகன் செந்தில்குமார் அடிகளார் அவர்களும், ரத்னகிரி பாலமுருகன் அடிமை சுவாமிகளும், கலவை சச்சிதானந்த சுவாமிகளும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இந்த மாநாடானது காலை 8 மணி அளவிலே இங்கே 1008 சிவாச்சாரியர்கள் சிவபூஜையும், அதனைத் தொடர்ந்து 3 மணி அளவிலே 63 நாயன்மார்கள் மற்றும் 12 ஆழ்வார்கள் பஞ்சமூர்த்திகள் எழுந்தருள இந்த மாநாட்டிலே 108 நாதஸ்வரமும் 108 உடலும் மற்றும் கைலாய வாத்தியமும் சிவனடியார்களும் சமுதாய பிரதிநிதிகளும் ஓதுவா மூர்த்தியும் வேத விற்பனரும் கலந்து கொள்ள உள்ளார்கள். அதனைத் தொடர்ந்து இந்த மாநாட்டு பந்தலிலே இந்த ஆன்றோர்களுடைய ஞான தபோதனை வா என்று அழைக்கும் மலை இந்த அண்ணாமலை இந்த கிரிவல பாதையிலே இந்த அனைத்து பெரியோர்களுடைய உரையானது இங்கே நடைபெற இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து 1008 சுமங்கலி பூஜையும் திருவிளக்கு வழிபாடும் நடைபெற உள்ளது. அண்ணாமலையை நோக்கி வாரீர் வாரீர்.